காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று நாற்பத்தி ஐந்து. மூவகை ஆயுதங்கள். சஸ்திரம் மூன்று வகைப்படும். முக்தம், அமுக்தம், முக்தாமுக்தம் என்பது அந்த மூன்று. விட்டுப்போவது முக்தம். முச் என்ற தாதுவுக்கு விடுதல் என்று அர்த்தம். அதிலிருந்து வந்தது முக்தம். சம்சாரத்தை நிரந்தரமாக விட்டு போவதுதான் முக்தி. மோக்ஷம் என்பதும் முச் என்பதன் இன்னொரு ரூபமான மோச் என்பதிலிருந்து டிரைவானதுதான். விடுதல் என்பதை சொல்வதாலேயே விடுதலை, வீடு என்ற பெயர்கள் தமிழில் முக்தியை சொல்கின்றன. சிப்பியிலிருந்து தெரித்து விடுபடுவதாலேயே முக்தம் என்று நவமணிகளில் ஒன்றுக்கு பேர். முத்து என்கிறோம். முக்தியை தமிழ் நூல்களில் முக்தி என்றே சொல்லியிருக்கும். ஆயுதங்களில் கையை விட்டு போகிறவை, அதாவது கையிலிருந்து எரிகிறவை முக்தம். கல்லை வீசி அடித்தால் அது முக்தம்தான். பாணங்கள் முக்தமே. அமுக்தம் என்பது கையை விட்டு போகாமல் பிடித்து கொண்டே அடிப்பது. கத்தி, சூலம், வேல், ஈட்டி இவை இப்படித்தான். ரொம்பவும் உக்கிரமான யுத்தத்தில் வேலையும் ஈட்டியையும் கூட அப்படியே தூக்கி எறிந்து தாக்குவதுண்டு. தனுர் பாணங்களில் தனுஷ் எப்போதும் அமுக்தமாகவே இருந்து கொண்டு பாணங்கள் முக்தமாய் இருக்கின்றன. பாசம் முதலிய ஆயுதங்கள் உண்டு. பாசம் என்பது நுனியில் சுருக்கு போட்ட கயிறு. அம்பாள் விக்கிரகங்களிலெல்லாம் பாசம், அங்குசம் என்பதில் இது இடது மேல் கையில் இருக்கும். பிள்ளையாரின் மேல் பக்க இடக்கையிலும் இருக்கும். இதிலே ஒரு நுனியை கையிலே அழுத்தமாக வைத்துக்கொண்டே இன்னொரு நுனியை ரொம்ப தூரத்துக்கு முக்தமாக வீசி சத்ருவின் குரல் வளையில் சுருக்கு போட்டு இழுத்து வர முடியும். இது முக்தா முக்தம். சில சக்கரங்கள் பண்ணப்பட்டிருக்கும். டெக்னிக்கினாலும் அவற்றை ஒருத்தன் எய்கிற சாமர்த்தியத்தாலும் சத்ருவை அட்டாக் பண்ணிவிட்டு போன டைரக்ஷனிலேயே திரும்பி எய்தவனின் கைக்கே திரும்பி வந்துவிடும். இதுவும் முக்தா முக்தம்தான். முதலில் விட்டுவிட்டான், ஆனால் அப்புறம் கைக்கு வந்து விடுகிறது. பூமராங் என்ற ஆயுதம் இப்படித்தான். குறியை அடித்த பின் விட்ட இடத்துக்கே திரும்பிவிடும் என்கிறார்கள். மகா மந்திரங்களை எந்த பானத்தில் வேண்டுமானாலும் சேர்த்து அஸ்திரமாக்குவது என்று இல்லாமல் அதற்கென்றே ஒரு பானத்தை அஸ்திரமாக அந்த மந்திர தேவதையிடமே பெற்ற புராண புருஷர்கள் உண்டு. இவர்கள் இப்படிப்பட்ட திவ்ய அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது அது லட்சியத்தை அடைந்து அடித்த பிறகு திரும்பவும் தங்கள் கைக்கே திரும்பி வருவதற்கும் மந்திர உச்சாரணம் பண்ணி வரவழைத்து கொண்டு விடுவார்கள். இல்லாவிட்டால் இன்னொரு தரம் அந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணுவதற்கு இடமில்லாமல் போய்விடுமல்லவா? விட்ட அஸ்திரத்தை திரும்ப வாங்கிக் கொள்வதற்கு உபசம்ஹாரம் என்று பெயர். அது தெரியாதவன் திவ்ய அஸ்திரங்களை விடப்படாது என்று ரூல். அஸ்திரத்தின் மகா வீரியம் தெரியாமல் ஒருத்தன் விட்டுவிட்டு அது எதிர்பார்த்ததற்கு மேல் உத்பாதம் பண்ணுகிறதென்றால் அப்போது அவன் அதை திரும்ப வாங்கி கொண்டு விட வேண்டும் என்றே லோகக்ஷேமத்தை உத்தேசித்து இப்படி ரூல் செய்திருக்கிறது. தற்காலத்தில்தான் இப்படி தர்ம கட்டுப்பாடுகளே இல்லாமல் கண்டத்துக்கு கண்டம் ஏவுவோம், இன்டர்கான்டினென்டல் என்று பயங்கரமான அணுசக்தி குண்டுகளை கண்டுபிடித்து ஸ்டாக் பண்ணி வைத்து கொண்டிருக்கிறார்கள்.